வியூவர்ஸ் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச் நடைபெற்று கொண்டு வருகிறது. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து மழை வந்து குறுக்கிட்டதுனால டாஸ் போடுறதுக்கு வந்து கொஞ்சம் தாமதமாயிருச்சு. அதனால் மழை பெஞ்சதுனால நம்ம வந்து நம்ம பிச்சுக்கு வந்து அதாவது பந்து வந்து பேட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் அப்படிங்கிறது ரெண்டு கேப்டனுக்கும் தெரியும். அதனால் அந்த டாஸ் போடும்போது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க, கண்டிப்பாக வந்து இன்னைக்கு பிச்சு ஸ்லோவாக தான் இருக்கும் அப்படிங்கிறத பேசிக்கிட்டாங்க. இதில் டாஸ் வின் பண்ண நம்ம ஸ்ரீலங்கா கேப்டன் அசலங்கா இருக்கார் இல்லையா, அவர் என்ன அப்படின்னா ஃபீல்டிங் தேர்வு பண்ணி இந்திய அணியை பேட்டிங் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்திய அணி பேட்டிங் எடுத்தாங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க எப்படி ஆடணும் அப்படின்னா பேட்ஸ்மேன்கள் கொஞ்சம் நிதானமான ஆட்டத்தை தான் வெளிப்படுத்தணும். ஏன்னா பால் வந்து வர்ற கொஞ்சம் ஸ்லோவாகும், கொஞ்சம் நிதானமாக ஆட்டத்தை வெளிப்படுத்தி அதுக்கப்புறம் தான் அதிரடியை காமிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்ம இந்திய அணி வீரர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபோர் சிக்ஸ்ன்னு அடிக்க ஆசைப்பட்டு தன்னுடைய விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க. பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு ரன்னுக்கு வந்து அஞ்சு விக்கெட்டை இழந்துட்டாங்க. தடுமாறிட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து என்ன ஒரு காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பீர் அவர்களுடைய அந்த பேட்டிங் லைனப் அதை தான் எல்லாரும் குறை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுப்மன் கில்லும் ஜெய்ஸ்வாலும் இறங்கினாங்க, ஓகே தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த நாலாவது இடத்துல நம்ம ரிங்கு சிங் அவர்களை வந்து இறக்கிட்டாங்க. ரிங்கு சிங் வந்து ஒரு நல்ல ஒரு பினிஷர் தான். அவர் கடைசி ரெண்டு ஓவர்கள் மூணு ஓவர்கள் அடிக்கக்கூடியவர் தான். அவரை வந்து நாலாவது இறக்கிட்டாங்க. நாலாவது இறங்க வேண்டிய நம்ம சூரியகுமார் யாதவ் அவர்களை வந்து அஞ்சாவது இறக்கிட்டாங்க. சரிங்களா? அதான் எப்படி கொண்டு வந்தார் அப்படின்னா நம்ம கம்பீர் அவர்கள் வந்து எப்போதுமே லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷனில் வந்து ரொம்ப தீர்வாக இருக்கார். ஒருத்தர் லெஃப்ட் இருந்தால் ஒரு ரைட்டு ஒரு பேட்ஸ்மேன் இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முடிவாக இருந்தார். அதனால தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ குழப்பங்கள். அதுபோக இன்னொன்று என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த சூரியகுமார் ரிங்கு சிங்கை மாற்றினது தான் அணிக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்திருச்சுன்னு சொல்லலாம். அது போக நம்ம சிவம் தூபே இருக்கார் இல்லையா, ஸ்பின்னர்களை அடிச்சு தெறிக்க விடக்கூடியவரை வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஓவருக்கு பின்னாடி தான் கொண்டு வரணும். ஆனால் இவங்க எப்படி பண்ணிட்டாங்கன்னா நம்ம பவர் பிளேலேயே வந்து நம்ம சிவம் தூபேக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. இது வந்து ஒரு தவறுதலாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்படின்னா நம்ம ரியான் பராக் அவர்கள் இருந்தாங்க. அவர்களை முன்னாடி அனுப்பிட்டு நம்ம சிவம் தூபே அவர்களை பின்னாடி அனுப்பியிருக்கணும். ஆக மொத்தத்தில் எல்லாமே இன்னைக்கு ஒரு பேட்டிங் லைனப் வந்து நம்ம கம்பீர் அவர்கள் வந்து ஒரு கொலாப்ஸ் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லலாம். அதனால தான் இந்திய அணி வந்து ரொம்ப தடுமாற்றத்தை சந்திச்சாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் வந்து பத்து ரன் அடித்தார். நம்ம பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் ரன்னோ ஜீரோ ரன்னு தான் அடிச்சிருந்தாங்க. அதுபோக எல்லாருமே சொற்ப ரன்னுகள் தான் அவுட் ஆயிருக்காங்க. சுப்மன் கில் மட்டும்தான் முப்பத்தொம்போது ரன் அடிச்சிருக்காரு. பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா கொஞ்சம் இந்திய அணியினுடைய ஸ்கோரை உயர்த்துறதுக்கு உதவி இருக்காரு. அதுபோக நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா, நம்ம சூரியகுமார் யாதவ் அவர்கள் வந்து அவுட் ஆகிட்டு நம்ம ஸ்டேடியத்துக்கு ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நடக்கிற சேஞ்சஸ் எல்லாமே நம்ம கேப்டன் நம்ம தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர்கள் அவர்கள் தலைமை கையில் தான் இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த பேட்டிங் லைனப் தான் கொஞ்சம் சொதப்பிருக்கு அப்படிங்கிறத சொல்ல வர்றாங்க. இருந்தாலும் நம்ம ஆல்ரவுண்டர் நம்ம வாஷிங்டன் சுந்தர் அவர்கள் வந்து அவரும் பிஸ்னாய் அவர்களும் கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் பண்ணி கொஞ்சம் ரன்களை வந்து ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே வசத்திருக்காங்க. நம்ம இது வந்து இப்போ செகண்ட் பேட்டிங் வந்து நம்ம ஸ்ரீலங்கா பிடிக்க போகிறாங்க. இதில் வந்து இந்திய அணி வந்து பவுலிங் மூலமாக அவங்கள வந்து மடக்குவாங்களா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் ரசிகர்களே. வணக்கம்.